இனி கலப்பு திருமணம் செய்தால் கொலை. பரபரப்பு வீடியோ வெளியிட்ட இளைஞர். கலப்பு திருமணம் செய்தால் கொலை செய்துவிட்டு ஜெயிலுக்கு போவோம், இதை கட்டாயம் செய்வோம் என ராமநாதபுரம் இளைஞர்கள் வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தைச் சேர்ந்த லோகேஷ் முத்தரையர் என்பவருடைய சமூக வலைதள பக்கத்தில் 4-5 இளைஞர்கள் ஒன்று கூடி தங்களுடைய இயக்க கொடி மற்றும் பதாகையை கையில் பிடித்தவாறு தொடர்ச்சியாக அவர்கள் சார்ந்த சமுதாயத்தில் கலப்பு திருமணங்கள் நடைபெற்று வருவதாகவும், இனியும் கலப்பு திருமணத்தை ஆதரிக்க மாட்டோம் எனவும், அவ்வாறு மீறி கலப்பு திருமணம் செய்பவரை கட்டாயம் கொலை செய்வோம், கொலை செய்துவிட்டு ஜெயிலுக்கு செல்வதை பெருமையாக கருதுவதாக கூறி வீடியோ ஒன்றை சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்ட நிலையில் தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. எனவே இதுபோன்ற அச்சுறுத்தும் வகையில் வீடியோ வெளியிடும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து பொதுமக்களின் அச்சத்தை போக்க வேண்டும். மேலும் காதலித்து கலப்பு திருமணம் செய்பவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
இனி வருங்காலங்களில் வந்து இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம். கலப்பு திருமணம் பண்ணா ஒவ்வொரு வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, முத்தரசியாக இருந்தாலும் சரி, கொலை தான் பண்ணுவோம். இந்த சிறை கூட கூட அஞ்ச மாட்டோம், கொலை தான் பண்ணுவோம். மற்றபடி வந்து இனி வருங்காலங்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த மாதிரி கலப்பு திருமணத்துக்கு யாராவது முன்னின்று போனீங்கன்னா கொலை பண்ணிக்கிட்டு இந்த சமுதாயத்துக்காக சிறை கூட போய் எடுக்குமா தவிர நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து எப்போதும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டோம். என்ன காரணம்னா, வரலாறு படைத்த சமுதாயம் இன்றைக்கு வந்து வரலாறு வந்து தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மீண்டும் வரலாறு படிப்போம். இனி வருங்காலங்களில் வந்து இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம். கலப்பு திருமணம் பண்ணா ஒவ்வொரு வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, முத்தரசியாக இருந்தாலும் சரி, கொலை தான் பண்ணுவோம். இந்த சிறை கூட கூட அஞ்ச மாட்டோம், கொலை தான் பண்ணுவோம். மற்றபடி வந்து இனி வருங்காலங்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த மாதிரி கலப்பு திருமணத்துக்கு யாராவது முன்னின்று போனீங்கன்னா கொலை பண்ணிக்கிட்டு இந்த சமுதாயத்துக்காக சிறை கூட போய் எடுக்குமா தவிர நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து எப்போதும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டோம். என்ன காரணம்னா, வரலாறு படைத்த சமுதாயம் இன்றைக்கு வந்து வரலாறு வந்து தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மீண்டும் வரலாறு படிப்போம். இனி வருங்காலங்களில் வந்து இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம். கலப்பு திருமணம் பண்ணா ஒவ்வொரு வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, முத்தரசியாக இருந்தாலும் சரி, கொலை தான் பண்ணுவோம். இந்த சிறை கூட கூட அஞ்ச மாட்டோம், கொலை தான் பண்ணுவோம். மற்றபடி வந்து இனி வருங்காலங்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த மாதிரி கலப்பு திருமணத்துக்கு யாராவது முன்னின்று போனீங்கன்னா கொலை பண்ணிக்கிட்டு இந்த சமுதாயத்துக்காக சிறை கூட போய் எடுக்குமா தவிர நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து எப்போதும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டோம். என்ன காரணம்னா, வரலாறு படைத்த சமுதாயம் இன்றைக்கு வந்து வரலாறு வந்து தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மீண்டும் வரலாறு படிப்போம். இனி வருங்காலங்களில் வந்து இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம். கலப்பு திருமணம் பண்ணா ஒவ்வொரு வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, முத்தரசியாக இருந்தாலும் சரி, கொலை தான் பண்ணுவோம். இந்த சிறை கூட கூட அஞ்ச மாட்டோம், கொலை தான் பண்ணுவோம். மற்றபடி வந்து இனி வருங்காலங்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த மாதிரி கலப்பு திருமணத்துக்கு யாராவது முன்னின்று போனீங்கன்னா கொலை பண்ணிக்கிட்டு இந்த சமுதாயத்துக்காக சிறை கூட போய் எடுக்குமா தவிர நாங்கள் தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து எப்போதும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டோம். என்ன காரணம்னா, வரலாறு படைத்த சமுதாயம் இன்றைக்கு வந்து வரலாறு வந்து தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மீண்டும் வரலாறு படிப்போம்.